Hello, I am Doctor Paulus Diamond Prakash, general surgeon. இன்று இந்த உலகத்தில் சர்ப்பங்கள் எவ்வாறு தன் இரைகளை பிடிக்கின்றன என்பதை பற்றி கொஞ்சம் பயாலஜி, சுவாலஜி அந்த மருத்துவ அறிவு தெரிந்து கொள்வோம். பைபிளில் ஜெனிசிஸ் சாப்டர், அதில் சர்ப்பத்தின் உடம்பில் ஏஞ்சல் லூசிஃபர், டெவில் லூசிஃபர் உள்ளே நுழைந்து இந்த ஏவாளை வஞ்சித்து அவளோடு தனது அசுத்தாவியின் வித்துவை அவளுக்கு திணித்து காயின் என்ற துஷ்ட குழந்தையை பிறக்க வைத்தான். அந்த ஏவாள் முதலில் பை சூப்பர் ஃபீகண்டேஷன் கையின் ஏபேல் ரெண்டு குழந்தைகளை பெற்றார்கள். அந்த கையின் இந்த சர்ப்பம் போல் அந்த ஏபேலை பின்னால் கொன்றான் என்று பைபிள் சொல்கிறது. அந்த சர்ப்பங்கள் அது ஏதேன் தோட்டத்தில் காட்டப்பட்டது. இந்த காலகட்டங்களில் உலகம் முழுவதும் இருக்கும் பல பாம்புகளை பற்றி நாம் கொஞ்சம் எவ்வாறு வேட்டையாடுகிறது என்று ஆராய்ந்து பார்த்தால், இந்த கிங் கோப்ரா, இந்த கிங் கோப்ரா அதன் வாயில் இருக்கும் எச்சிப்பை அதில் நாக்கில் வரும் அந்த கூர்மையான ஓட்டை மூலம் அது சிங்கத்தின் எதிரே, சிங்கத்துக்கு எதிரே அதை ஸ்ப்ரே பண்ணால் சிங்கத்தின் கண் குருடாகி ஓடிவிடும். அந்த கிங் கோப்ரா ஒரு எலியை கொஞ்சுவது போல் அது நாக்கை நீட்டி நீட்டி காமிக்கும். ஆனால் அந்த எலிக்கே தெரியாது. டப் என்று கொத்தும். கொத்தினுடன் அதன் நியூரோடாக்சின் அதில் உள்ளே நுழைந்தபின் அந்த பாம்பு அந்த எலியை விழுங்கிவிடும். இதில் காட்டியது போல் அந்த பாம்பு இவ்வாறு எலியை விழுங்கிவிடும். இதில் இவ்வாறு எவ்வாறு விழுங்குகிறது? ஆரம்பத்தில் கொஞ்சி கொஞ்சுவது போல் செய்கிறது, பின்னால் சுவைத்து சுவைத்து அது அனுபவித்து சாப்பிடுகிறது. இந்த வைப்பர், இந்த வைப்பர் என்ற பாம்பு அது விரியன் பாம்பு. அதன் விஷம் இரத்தம் உறைவதை த தடுத்துவிடும். ஆகவே அந்த மிருகத்திற்கு ப்ளீடிங் வந்து அது செத்துவிடும். அதன் பின்னால் அது முன்னாலே தன் இறைப்பை இறப்பையை வேட்டையாடும், சந்தோஷமாக ரசிக்கும். இவ்வாறு வேட்டையாடுகின்றன.